விடுங்க அத்தை.
பெரட்டி விட்டுப்புட்டேன்.
விடுங்க.
ம் வரு. ஓ, சீனியை திங்கிறீல.
டேய், அதே எதுக்குடா சாப்பிட்ற?
அது பிரட்டி விட்டோம்னு எவ்வளோ ஒரு கோவம்.
இடியாப்பம் மட்டும் சாப்பிட சொல்லுங்க அத்தை.
என்ன இடியாப்பத்தை தின்னு. ஆ பாத்தியா, இடியாப்பத்தை தின்னு.
அதை எடுங்க, எடுத்துருங்க.
ஆத்தா, சீனியை திங்கிறேன்.
ஏய்
ஓரத்தை திங்க போவேன் பாரு.
ஜீனி, நீங்கள்
ஐயோ ஐயோ, பாத்தியா, ஏன் பிரட்டி பாத்தியா? பாத்தியா வயிற பாரு.
ஜீனியை கொடுக்கல என்ன சண்டை இழுக்கிறான் பாத்தியா? ஏய், எதுக்கு ஜீனியை எடுத்து சாப்பிட்ற?
எதுக்கு சீனியை திங்கிற? எதுக்கு என்ன சீனியை திங்கிற? எதுக்கு சீனியை திங்கிற?
எடுக்க விடாதீங்க, எடுக்க விடாதீங்க.
சீனி திம்ப, சீனியை திம்ப, பிரட்டி விட்டு இந்த இடியாப்பத்தை சாப்பிடு.
இடியாப்பம் மட்டும் சாப்பிடு பட்டு.
சீனியை திங்கிற, என்ன சீனியை திங்கிற? ஆளும் மண்டையும் பாரு.
சரிப்பா, ஒன்றும் இல்லை. ஏய், இதுக்கு அப்பத்தாவை கடிச்சிட்டே இருக்க?
சீனியை பிரட்டி விட்டவன் கோவமா. முத்தம் கொடு, முத்தம் கொடு, ம் முத்தம் கொடு.
கடிச்சு வச்சுருவேன். அவன் அவன் ஏன் உங்களை உங்களை சீனியை சாப்பிட விடலன்னு கோவத்தில் இருக்கேன் அவன்.
ம்
வாயெல்லாம் இழுத்து சாப்பிட்ற. ம் ம் அப்படி சாப்பிடு. இடியாப்பம் மட்டும்தான் சாப்பிட்ணும். ஜீனி சாப்பிட்டேன்னா அம்மா அடிப்பேன். புரியுதா? புரியுதா பட்டுக்குட்டி? உங்கள் கோவத்திலே சாப்பிட்றேன் அத்தை. நீங்கள் வந்து ஜீனியை சாப்பிடவில்லை. ஐயோ, அதில் ஜீனியை கடிக்கிறா. அதில் ஒன்று ஒன்று வரும் போல். டேய்,
சீனி இல்லாத
அதில் சாப்பிட்றேன் அந்த ஜீனி கடுக்கடுக்கு கடிக்கிறேன் பாருங்க.
அது ஒன்று ஒன்றுதே ஒட்டி இருக்குது.
நீங்கள் இப்போ டோட்டலாக அந்த இடியாப்பம் மட்டும் அவனுக்கு எடுத்து அந்த சைடு, அந்த ஜீனி இல்லாத சைடு எடுத்து காமிங்க அவனுக்கு.
ம் இந்த அதானே பின்னாடி இருக்கிற அது பிரட்டி விட்டுட்டேனே.
அதுதான், அதை எடுத்து கொடுக்காதீங்க.
அந்த பின்னாடி இருக்கிறதே இருந்தா இதெல்லாம் வெறுது.
ஆ பாருங்க, அதை கொடுத்தா உங்களையே கடிப்பான்.
ம் சீனி இல்லாமல் இருக்குன்னு கீழே ஓட்டியான் பாரு.
அந்த இட அந்த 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 தட்டில் வந்து அவனுக்கு அதை மூடி விடுங்க, ஜீனி இல்லாத.
சீனி சீனி இரு, வெறுதை வைக்கிறேன்.
ஆ, எவ்வளோ கோவம் அதுக்கெல்லாம் வருது.